வணக்கம் நண்பர்களே. பனையூரில் அமித்ஷாவுடைய அலுவலகம் திறக்கப்பட உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. எதற்காக, என்ன வியூகம், களம் எப்படி தயாராகிறது, அதை பற்றிய பதிவு தான். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் என்னுடைய அப்டேட் வந்து சேரும். அமித்ஷா பொதுவாகவே இந்த பீகார் தேர்தல் முடிந்த பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கவனம் முழுவதும் இந்த ஐந்து மாநில தேர்தல்கள் இதை நோக்கி தான் திரும்பும் என்று பொதுவாக பேசப்பட்டது. குறிப்பாக மேற்கு வங்காளம், மன்னிக்கணும், மேற்கு வங்காளம், மேற்கு வங்கம், West Bengal the main target. அடுத்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலும் நிச்சயமாக அவர்கள் காலூண்ட வேண்டிய அவசியம். மேற்கு வங்கத்தில் அவர்கள் மம்தா பானர்ஜியின் ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற லட்சியம். இதற்காக இரண்டு மாநிலங்களுக்கும் அமித்ஷா தன்னோட தேர்தல் வியூகங்களோடு வந்து அந்த களத்தை தயார்படுத்த வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டில் அடிக்கடி இந்த தமிழக பாஜகவினுடைய ஒரு ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு வியூகம் அமைப்பதில் நிறைய தோல்விகளை கண்டாங்க. அதனால் இப்போ அவங்க என்ன குறிப்பாக இது பண்ணுறாங்கன்னா, தமிழகத்துக்கு வரணும், ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கிட்டு கொஞ்ச நாள் மட்டும், அதுக்காக ஒரு சிறு நாள், ஒரு நாளோ ரெண்டு நாளோ தங்கிக்கிட்டு இருக்கிறவங்களோட பேசுகிறத விட ஒரு அலுவலகமே ஓப்பன் பண்ணிடுவோம், வந்து கொஞ்சம் கூட நாள் தங்கலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்கிறதா யார் பா பாஜகனுடைய தேசிய தலைமை முடிவெடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. அவர்கள் அலுவலகம் பார்க்கும் இடமாக பனையூர் அல்லது ஈசிஆர், இந்த இரண்டில் ஒரு இடத்தில் தங்களுடைய அலுவலகத்தை நிரந்தரமாக அமைத்து இந்த வியூகங்களை தயார் செய்ய வேண்டும். வியூகங்கள்னா என்ன? எப்படி தனக்கு ஒத்து வராத கட்சிகளெல்லாம் நிர்பந்தப்படுத்தி தன்னுடைய கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அமித்ஷாவினுடைய ஒரு முக்கியமான வியூகமாக இருக்கும். அப்படி அவர்கள் பனையூரில் பார்ப்பதற்கான காரணம், ஒருவேளை அந்த பனையூர் அண்ட் the ECR வந்து கன்வீனியன்ட் ஃபார் ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு நிகரான கட்டடங்கள் வாடகைக்கு கிடைக்கும் என்று கூட அவர்கள் முடிவெடுத்திருக்கலாம். ஆனால் இப்போது அவர்கள் எடுத்திருக்கும் வியூகம் சற்று வித்தியாசமாக பார்க்கப்படுகிறது. என்ன, பனையூர் அப்படிங்கிறது ஏற்கனவே சென்சிட்டிவ். பாமகவினுடைய அன்புமணி அங்கே தான் இருக்கார், அவருடைய அலுவலகம் இருக்குது. நடிகர் விஜயினுடைய தவெக அலுவலகம் அங்கே தான் இருக்குது. ஸோ இந்த பனையூர் அலுவலகம் அமித்ஷாவுக்காக திறக்கப்பட்டால் அதில் ஒன்றும் அவங்க ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. அல்லது ஈசிஆரில் கூட ஒரு வீடு பாருங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு பெரிய பங்களா, இவர் வந்து தங்கினா ஒரு ஒரு வாரம் தங்கியிருக்கணும். இப்படி கூடுதல் கவனம் செலுத்தினால் மட்டுமே பாஜக புதிய வடிவம் எடுக்க முடியும் தமிழகத்தில் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டது. இப்போது இது எந்த அளவுக்கு உண்மை, தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, அப்போ தான் என்னுடைய அப்டேட் உங்களுக்கு வந்து சேரும்.